இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். உலகில் அவதரித்த அனைவருமே வாழ்வில் வெற்றி காண முயற்சிப்பதுண்டு. ஆனால் பலருக்கும் வெற்றி எட்டாக்கனியாகத்தான் இருக்கிறது. வெற்றியை அடைய சந்தர்ப்பங்களை எப்படி பயன்படுத்துவது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம் இலக்கு எதுவென்று அறியாமலேயே பலரும் தங்களது வாழ்க்கை பயணத்தை கடந்து செல்கின்றனர். ஏதோ ஒரு சூழலில் நமக்குள் இருக்கும் திறமை நிச்சயமாக ஒரு நாள் வெளிப்படும். அதனை கண்டறிந்து அந்த வழியில் சென்றால் போதும், நம் இலக்கை நிர்ணயித்து வெற்றி பாதையில் ஈஸியாக பயணித்து விடலாம். ஆனால் நம்முள் இருக்கும் திறமை அறியாமலேயே இங்கு பலரும் நிதி தேவைகளை பூர்த்தி செய்ய நிற்காது ஓடுகின்றனர். அவ்வப்போது கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சிந்தித்து நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்பு நம்மை தேடி வராது, நாம் தான் வாய்ப்பை தேடி செல்ல வேண்டும். சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளவும் வேண்டும். இந்த உலகில் சாதித்தவர்கள் அனைவரும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தியவர்கள்தான். ஒருவேளை அவர்கள் கிடைத்த சந்தர்ப்பங்களை கோட்டை விட்டிருந்தால் யாரும் அறியாத சாதாரண மனிதர்களாகத்தான் இருந்திருப்பார்கள். அனைவருக்கும் உலக புகழ்பெற்ற அறிவியல் மேதை சர் சி வி ராமனே தெரியும். வானம் ஏன் நீல நிறத்தில் இருக்கிறது என்பதை கண்டறிந்து இந்தியாவிற்கு முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்த மாபெரும் சயின்டிஸ்ட் அவர். இவர் முதலில் படித்த பட்டம் சயின்ஸ் கிடையாது. ஏனெனில் அன்றைய காலத்தில் பிஏ, எம்ஏ போன்ற பட்டப்படிப்புகள் தான் இருந்தன. இவர் இந்த இரண்டு பட்டப்படிப்புகளும் சென்னையில் பயின்று கொல்கத்தாவில் ஏறத்தாழ பதினைந்து வருடங்கள் பணிபுரிந்தார். ஒரு நாள் வண்டியில் பயணித்து கொண்டிருந்த ராமன் கண்ணில் திடீரென ஒரு அறிவிப்பு படுகிறது. லண்டன் அறிவியல் பல்கலைக்கழகத்தில் உதவித்தொகையுடன் பயில விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள். இதுதான் இந்த அறிவிப்பு. அதனை பார்த்தவுடன் ராமன் என்ன பண்ணார் தெரியுமா? ஓடும் வண்டியிலிருந்து கீழே குதித்து அப்போதே லண்டனில் பயில விண்ணப்பித்தார். அன்று சர் சி வி ராமன் தனது கண்ணில் பட்ட அறிவிப்பை தனக்கான சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டார். ஒருவேளை அன்று அந்த சம்பவம் நடக்காதிருந்தால் இன்று நாம் அவரை போற்றி புகழ்ந்திருப்போமா? அல்லது இந்தியாவுக்கு நோபல் பரிசு தான் கிடைத்திருக்குமா? இதிலிருந்து நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அல்லது சந்தர்ப்பங்களை காலம் தாழ்த்தாது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லையேல் சாதாரண மனிதர்களைப் போல நாமும் இருக்க வேண்டியதுதான். சர் சி வி ராமன் மட்டுமல்ல, இவரை போன்ற சாதனையாளர் ஒவ்வொருவருக்குமே ஏதேனும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கும். அதனை அவர்கள் காலம் தாழ்த்தாமல் பயன்படுத்தியதால் தான் அவர்களை நாம் காலம் கடந்தும் நினைவில் வைத்திருக்கிறோம். வாய்ப்புகளை தேடுதல் வேண்டும். தேடல் ஒன்றே நமக்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி தரும். நிகழ்ந்தவற்றை மாற்ற இயலாது. நிகழப்போவதை உங்கள் வெற்றிக்கான இலக்காக தீர்மானிக்கலாம் அல்லவா? முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வாய்ப்பும் வசப்படும், வெற்றியும் உங்கள் வசமாகும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.